வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. மாநகராட்சி உதவி பொறியாளரை கண்டித்து அதிமுகவினர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். சென்னை மாநகராட்சி ஏழாவது வார்டில் கிளாஸ் ஃபேக்டரி சாலை உள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலையை விரிவாக்கம் செய்தனர். அப்பொழுது சாலையின் நடுவே பெரிய அரசமரம் இருந்துள்ளது. இதனால் அந்த பகுதியில் காலை நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் அதை மாற்று இடத்தில் மரத்தை வைக்க கோரிக்கை வைத்திருந்தனர். இது சம்பந்தமாக மாமன்ற உறுப்பினர், உதவி பொறியாளர் முதல் உயரதிகாரிகள் வரை பிரச்சனையை கொண்டு சென்றும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பொதுமக்கள் போக்குவரத்து நெரிசலால் தொடர்ந்து அவதிப்படுவதாலும் மரத்தை மாற்று இடத்தில் வைக்கவும் சாலையை சீரமைக்க வேண்டும் என அதிமுக சார்பில் பேனர் வைக்கப்பட்டது. மாநகராட்சி ஊழியர்கள் அதிமுகவினர் வைத்த பேனரை அனுமதியில்லாமல் வைக்கப்பட்டுள்ளது என அகற்றியுள்ளனர். தகவல் அறிந்து வந்த அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் மக்கள் நலனுக்காக வைக்கப்பட்ட பேனரை ஏன் அகற்றினீர்கள் என கூறி காலை உதவி பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அகற்றிக் கொண்டு சென்ற பேனரை சுருட்டி உதவி பொறியாளர் அலுவலகத்தில் வைத்திருந்ததை கண்டு மக்கள் பேனரை எடுத்து உதவி பொறியாளர் அலுவலகத்திலேயே பிரித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து பேனரை ஏன் எடுத்தீர்கள் என உதவி பொறியாளரிடம் அங்கிருந்தவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பேனரில் மாநகராட்சியை கண்டித்து வாசகங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு உதவி பொறியாளர் என்னை கண்டித்து பேனர் வைத்துள்ளீர்கள் என அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஆத்திரமடைந்த அதிமுகவினர் பொறியாளர் அலுவலகம் முன்பு கண்டன கோஷங்களை எழுப்பி ஊர்வலமாக சென்று மீண்டும் பேனர் அகற்றப்பட்ட இடத்திலேயே பேனரை வைத்தனர்.
யார் யாருக்கும் போக மாட்டேங்கிறா அவங்க வர சொல்லு. நாங்க எங்க போறோம்?
மட்டும் தான் மாநகராட்சியா?
மாநகராட்சி யார் யார் வர சொல்லு? உங்க மட்டும் தான் மாநகராட்சி, மற்றவங்க யாரும் மாநகராட்சி கிடையாது. பொதுமக்களுக்கு வைக்கிறது எடுக்கிறதுக்கு உரிமை இருக்குது. இல்ல கட்சி சார்பா வச்சிருந்தா கூட
இந்த பேனரு இந்த பேனரு கட்சி சார்பாக வைக்கப்பட்டதா இல்ல தனி மனிதர் வைக்கப்பட்டதா?
பொதுமக்களுக்காக வைக்க போய் கட்சி சார்பா வைக்க முடியாது.
கட்சி கட்சி சார்பாக வைக்கப்பட்ட பேனரு. இருமா இருமா இருமா. முப்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்ட மிகப்பெரிய கட்சியுடைய பேனர் நீங்க எப்படி எடுப்பீங்க?
சென்னை மாநகராட்சி கண்டிக்கின்றோம். அண்ணா திமுக வைத்த பேனரை அப்புறப்படுத்திய பொறியாளரே, நீங்கள் என்ன திமுகவின் கைக்கூலியா? அண்ணா திமுக வைத்த பேனரை அப்புறப்படுத்திய உதவி பொறியாளரே, நீங்கள் என்ன திமுக
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அதிகாரியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அதிகாரியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பொதுமக்களுக்காக இந்த வேலையை பேனரை மறைத்த காரணம் என்ன? பதில் சொல், பதில். பொறியாளரே, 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 யார் கூடல் பேரையில் ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, மக்கள் அதிகாரி கொச்சைப்படுத்தும், மக்கள் அதிகாரி கொச்சைப்படுத்தும் மக்கள் குழு தலைவர் மீது நீக்குவாயா, நீக்குவாயா, அதை விட்டு நீக்குவாயா? அப்புறப்படுத்திய பொறியாளர் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டம். அண்ணா திமுக வைத்த பேனரை அப்புறப்படுத்திய அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டம். நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டம். போராட்டம், போராட்டம், அண்ணா திமுக போராட்டம், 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 அண்ணா திமுக போராட்டம். திமுகவின் பேனர் எல்லாம் பல நாட்கள் இருக்கும் போது என்ன தூங்கி கொண்டிருந்த அதிகாரியே?
மக்களுக்கான போராட்டம். போராடுவோம், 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 போராடுவோம். பதில் சொல்லு, பதில் சொல்லு.
யார் யார் கொடுத்துருக்கிறேன்னு எட்டு தான் போடுவோம். பின்னாடி.
எவ்வளவு பேனர் இருக்கு, அதை மட்டும் எடுக்காம இதே எடுக்கணும்.
போட்டோம்.